இன்றைக்கி நம்ம kadugu keerai poriyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் ஒரு வெங்காயம், பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, தேங்காய் 4 டீஸ்பூன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் 3, அதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் தேவை. அதுக்கப்புறம் நான் kadugu keerai 2 கட்டை நல்லா அரிஞ்சி பொடியாக வச்சுருக்கோம். இதை நல்லா ஒரு 2 டைம் நீங்கள் டேப் வாட்டரில் கழுவிக்குங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வச்சுருக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகத்தை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வரமிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதில் நம்ம பெருங்காயத்தை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வாடணும். வெங்காயத்துக்கு வாடுறதுக்கு துளுண்டு உப்பு, இந்த உப்பு போட்டு நல்லா வாட்டிக்கலாம். உப்பு நல்லா வாடினதுக்கப்புறம் நம்ம இதில் கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வாட்டிக்கிங்க. நல்லா கீரை நல்லா சுண்டி வரணும். சுண்டி வரப்போ நம்ம பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கீரை வதங்கியிருக்கு. இப்போ நம்ம பாசிப்பருப்பு போட்டால் உங்களுக்கு அந்த பாசிப்பருப்பும் வேகிற டைமும் இது கீரை வேகிற டைமும் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சுருக்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு போட்டிருக்கேன் நான். இப்போ இதில் நல்லா இந்த கீரையில் தண்ணி வரும். ஆனால் நீங்கள் இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ இந்த கீரையை நல்லா வாட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் கீரைக்கு உப்பு போடல, அதனால் நான் இப்போ உப்பு போடுறேன் அதில். இப்போ இதோட நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அந்த கீரையை நல்லா வேக விடுறேன். நல்லா கீரை வெந்து வந்தோடனே இதில் நம்ம தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ கீரை நல்லா அந்த தண்ணியில் நல்லா வெந்து வருது. இப்போ நல்லா அந்த தண்ணி சுண்டிடுச்சு. இதில் இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கீரையை நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்மளுக்கு kadugu keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட நல்லா போகும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.